கிறிஸ்துவுக்காக நஷ்டப்படுகிற ஒரு வாழ்க்கை மேன்மையானது. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் நான் விட்டுட்டேன் விட்டுட்டேன் நஷ்டம் என்று எண்ணி விட்டேன் என்று சொல்லுகிற எத்தனையோ பேரை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிலிப்பியர் மூன்று பதினொன்றிலே அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன். நஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. வியாபாரத்திலே, தொழிலிலே, வேலையிலே, குடும்பத்திலே, பொருளாதாரத்திலே எத்தனையோ நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். சிலர் சொல்வார்கள், தினந்தோறும் ஏதோ ஒன்று நான் இழந்து கொண்டே இருக்கிறேன், நஷ்டமில்லாத பயணம் இல்லை. ஆனால் அந்த நஷ்டங்கள் எதற்காக வருகிறது என்கிறதை யோசிக்க வேண்டும். நம்முடைய ஞானமற்ற ஒரு செயலினாலையா, அல்லது இருக்கிறது போதாதுங்க இன்னும் வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆர்வ கோளாறினாலே நாம் சில விஷயங்களை செய்து அதன் மூலம் நஷ்டத்தை அடைகிறோமா? கிறிஸ்துவுக்காக நஷ்டப்படுகிற ஒரு வாழ்க்கை மேன்மையானது. இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் நான் விட்டுட்டேன் விட்டுட்டேன் நஷ்டம் என்று எண்ணி விட்டேன் என்று சொல்லுகிற எத்தனையோ பேரை பார்க்க முடியும். எவை எவைகளை நஷ்டமாக எண்ணினீர்களோ, குப்பையாக கருதினீர்களோ, அவைகளை ஆண்டவர் மறுமையிலே இரட்டத்தனையாக உங்களுக்கு கொடுக்க வல்லமுள்ளவராயிருக்கிறார். அவரை கொண்டு வாழ்வோம், அவருடைய ஆசீர்வாதத்தினால் நிரம்புவோம். God bless you.